ம், ஓகே. நான் பேசிக்கொண்டிருக்கும் போது ஒரு கேள்வி கேட்டுட்டேன். அதுக்கு விலையும் சொன்னா தானே உங்களுக்கு புரியும். ஏப்பா எண்பத்தி இந்த தொண்ணூத்தஞ்சு பேர், தொண்ணூற்றி ரெண்டு பேர், தொண்ணூத்தெட்டு பேர் பெண்கள் கூட கணவன் யாரும் சந்தோஷமா இல்லையேன்னு சொல்றியே, வெற்றியை வாங்க உண்டான்னு கேட்குறியே, அப்போ சந்தோஷப்படுறவங்களாம் உண்மையா அப்படின்னு கேட்டால், சந்தோஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மனைவி என்பவள் கணவனை அன்பால் இருக்கணும். அதே போல் கணவனும் மனைவியும் அன்பா இருக்கணும். சொல்லுங்க சாமி அப்படின்னு அவர் கேட்பார். ஆறு கணவன் கேட்பார், மனைவி கேட்பாள். மனைவி சொல்லுங்க பிரபு அப்படின்னு கேட்கணும். அப்ப பிரபுங்கிறது ஒன்று, துணைவியார பேசும்போது இப்ப வாடி போடி அவளே இவளேன்னு பேசுறோம், அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் கொடுப்பாங்க. அப்ப தேவலோகத்துல பேசும் வாக்கியங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். மனைவியன்னா கணவனுக்கு கொடுக்குற மரியாதையும், கணவனுன்னா மனைவி கொடுக்குற மரியாதையும் பேச்சுவார்த்தையில கவனிக்கணும். அப்ப இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கும்போது இடையில ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில வாக்குவாதங்கள் வருது. யாருக்கு? வானவர்களுக்கு, கடவுளுக்கு கூட. அவங்களுக்கே வரும்போது நமக்கு வராத நிச்சயம். அப்ப பார்க்கும்போது யாரோ நம்மளை பார்த்துருக்குறாங்க. ஒருத்தர் கரெக்டாக வந்து சுத்தில க்ளீனாக அந்த வெற்றும்புலையோ கையிலையோ ஏதோ ஆணிலையோ அடிச்சுக்கிட்டு இருப்பார். கரெக்டாக அடி விழுந்துட்டு இருக்கும். எங்கேயோ பார்த்துட்டு இருப்பார், கரெக்டாக அடி விழுந்துட்டு இருக்கும். கையை அதை கரெக்டாக வலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். ஆனால் அடுத்தவங்கள் பார்க்கும் பொழுது தன்னறியாமல் அந்த கை சுத்தியில ஆணியில விட்டு போட்டு கையில் அடி விழுகும். அதுக்கு என்ன காரணம்? அடுத்தவ பார்வைப்பட்டால் அப்படிங்கிற ஒரு அந்த விகாரமான ஒரு எண்ணங்கள் உள்ள பூந்துரும், அதுக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒற்றுமையாக இருக்கும் கணவன்மாரை அன்புமார்களை எவரோ ஒருத்தர் பார்த்து விடுவாங்க. பக்தி பெருசா சக்தி பெருசா அப்படின்னு போட்டி வந்ததுல பக்திக்கு தான் முதலிடம் கொடுத்துருக்காங்க, சக்திக்கு ரெண்டாயிரம் கொடுத்துருக்குறாங்க. பக்தி யாரு? ஆஞ்சநேயன். ராம யுத்தம், ராம அனுமான யுத்தம். அப்போ ராமர் அம்பு விடுவார், ஆஞ்சநேயர் வணக்கம் ராம் ராம்பாரு, அந்த அம்பு போகிற மாலையாக விழுகும். அப்போ அங்கே எது ஜெயிச்சிங்கன்னா அவங்கள தான். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா பக்தி பெருசாக சக்தியை பெருசான்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல அமைதியாக பேசும் பொழுது பக்தியாகவே போயிட்டோம்னா ஜெயிச்சிடலாம்.
அப்போ நமக்கு வந்து சண்டை வந்துருச்சு, நமக்கு ஒரு கோபம் வந்துருச்சு, நமக்கு ஒரு ஆசை வந்துருக்கு, ஒரு பிரச்சனை வந்துருச்சு. இதுக்கு மூல காரணம் பிறர் யாரோ நம்மளை நினச்சிட்டாங்க, அதெல்லாம் வந்த வினை தான் அப்படின்னு சொல்லுவோம். அது பூமியில சொல்லுவாங்க செய்வினை அப்படிம்பாங்க. ஆனால் வானவரில் சொல்லுவாங்க, நம்மளை யாரோ பிறவர் நம்மளை உற்று நோக்கி கொண்டார், நம்மளை நினச்சிக்கிட்டு இருக்கிறார், நம்மளை வந்து வாழ்க்கிறார் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சு அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்கு ஒரே வழி என்னன்னு கேட்டிங்கன்னா, பூலோக வாசிகளே, இப்போ தான் வாக்கியத்துக்கு முக்கியமாக வரேன், எல்லாம் கவனிச்சுக்குங்க. எந்த மனைவியாக இருந்தாலும், எந்த தொழிலியாக இருந் தொழிலாளியாக இருந்தாலும், எந்த முதலாளியாக இருந்தாலும், எந்த கோவப்படுறவராக இருந்தாலும், எந்த அறியாமலே எதிர்த்து பேசுகிறவராக இருந்தாலும், அவர்களை வெற்றி கொள்வது வேண்டுமென்றால் தாங்கள் கிழக்கும் வடக்கும் முகம் பார்ப்பவர் நிற்க வேண்டும். நிற்க வேண்டும். அந்த பிரச்சனைக்கு உரியவர் மேற்கும் தெற்கும் பார்க்கிற மாதிரி நிற்க வேண்டும். அப்படி இருக்கும்போது பாதி வெற்றி. செஞ்சு பாருங்களேன். இது வாசியோகத்தினுடைய இல்லற வாழ்க்கை பயன்படக்கூடிய விஷயங்கள். அடுத்து கிழக்கு பக்கமும் வடக்கும் பக்கமும் நின்றும் நான் நின்றும் அவர் தெற்கு பக்கம் மேற்கு பக்கம் நிற்க பார்த்து நின்றும் இன்னமும் காரியம் பூர்த்தியாகலை என்றால் அவருக்கு வலது சுவாசம் அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கும் பிரச்சனைக்குரியவர். தமக்கு இடது மூக்கு சுவாசம் அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கும். அல்லது இருவருக்குமே சூரியகலை ஓடணும், அதாவது வலது மூக்கில் ஓடும், அல்லது இருவருக்குமே சந்திரகலை ஓடும். எந்த திசையை நோக்கி நிற்கிறார் என்றால் கிழக்கும் வடக்கும் நோக்கி நிற்கும் எவரோ அவருக்கு வலது நாசியில் சுவாசம் ஓடுனால் அவரை ஜெயிப்பவர் வானவர் கூட முடியாது, இது உறுதி. மேற்கும் தெற்கும் பார்த்து நிற்க மாதிரி இருந்து அல்லது கிழக்கும் வடக்கும் பார்த்து நின்றாலும் அவர் இடது நாசி சுவாசம் அதிகமாக ஓடினால் அவர் தோற்பது உறுதி. இது வாசி யோகத்தினுடைய முழு பலம். அப்படி இருக்கும்போது செஞ்சு பாருங்களேன். ஏன் சண்டை வருது? மனைவி ஜெயிக்க முடியல, அடித்தா போலீஸ் ஸ்டேஷன் போவேன், ஏன்னா அடித்தா மகளிர் மன்றத்துக்கு போவேன், அடித்தா அண்ணன் தம்பியை கூட்டிகிட்டு வருவேன், அடிச்சுன்னா பிரச்சனைக்கு ஆளை கூட்டிகிட்டு வருவேன். எதுக்கு இந்த பிரச்சனை? அவங்கள அடக்கிறதுக்கு ஒரே வழி, யாரா இருந்தாலும் கலையை மாற்றி கொள்ளுங்களேன், அந்த வாசி யோகத்தை பயன்படுத்திக்குங்களேன், அந்த வாசி யோகம் எங்கே சொல்லி சொல்லி கொடுக்க தேடி போங்களேன். அனிமா மணிமா கனிமா <laughs> ஆகினி துரியோதம் அப்படின்னு சக்கரங்கள் ஆறு, தவம் பண்ணுறோம். இப்படி ஒவ்வொரு இடமா தேடி போய் அடயோகம், அட்டம சித்தி, முக்தி கொடுக்குறோம். காலங்கள் விரையாக்கி கொண்டு இருப்பதற்கு இல்லறத்துக்கு தேவையான இல்லறத்தை பூர்த்தி பண்ணுவதற்கு அந்த வாசியுகத்தில் ஏதாவது ஒரு பலன் உண்டா அப்படிங்கிற எங்கே இருக்குன்னு தேடிப்போங்க. கதைகள் கேட்டு புரோஜனம் அல்ல, உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்காது. பார்த்துருப்பீங்க டிவி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விடிய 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 பேசுவாங்க. பேச்சில் இருக்கலாம் திறமை, வீட்டில் போய் பாருங்க அவருக்கு வீட்டில் பிரச்சனையை. அதனால அவருக்கு அந்த பிரச்சனை தான் செய்யும், எல்லா பிரச்சனையும் செய்யும். கணவன் மனைவி முத வந்து வாழ்க்கையை வெற்றி கொள்ளணும், பிள்ளைகளை பக்குவமாக வளர்க்கணும். பிள்ளை செய்யும் பொழுது ஒன்று எச்சரிக்கை பண்ணணும். எச்சரிக்கை பண்ணும்போது அந்த இப்போ ஒரு சின்ன பாருங்களேன், இவ்வளோ விஷயமும் சொல்லி கொடுக்கும் தருவாயில்ல, இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாத ரகசியங்கள். இல்லை அற்பமாக அற்பவர்களுக்கு போய் சேர்ந்துவிடும், பயமாக இருக்கிறது, கேலி பண்ணி போடுவாங்க. எல்லாம் என் திறமையினால முடியணும் வீம்பு பேசிகிட்டு இருப்பான், அவங்களும் போய் சேர்ந்துடும். அவங்களாம் நல்லா உழைக்கணும், நல்லா கஷ்டப்படணும். கடைசி கா ஜ ஜலம் மலம் கால் வலியும் போது அப்போ அவங்க உணருவாங்க. அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் போய் சேரக்கூடாது. நாங்கள் நினச்சி பயப்படுறது ஒவ்வொரு சித்தர்களும் ஞானிகளும் எல்லாமே மறைவூர்லாம் பதிச்சு காரணம் இதுதான். இதெல்லாம் ஒப்படைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லத்தை ஜெயிச்சுக்குங்க, காலத்தை விரயமாக்காதீங்க. அங்கே போய் பார்த்தேன், அங்கே போய் பார்த்தேன், அங்கே போய் பார்த்தேன்னு சிரிச்சிட்டு கப்பிராணத்தை இழந்து விடிய விடிய பேசிக்கிட்டு காலத்தை விரயம் பண்ணாதீங்க. ஆண்டவன் கொடுத்த நூற்றி இருபது ஆண்டுகளிலே இப்போ வாழ்வது நாற்பதோ அறுபதோ, அதை இரவரு தூங்கிடுறீங்க. இருக்கிற வாழ்க்கை எவ்வளோ வாழ்ந்தேன்னு உங்களுக்கு தெரியாது. இல்லை இது வேற கோவிலு குளம் சொற்பொழிவு ஆன்மீகம் தேடுறேன், அதை தேடுறேன், உலகத்தை சுற்றி பார்க்குறேன், எங்கே போய் என்ன ஆக போகிறீங்க? அதனால் முத வந்து இருக்கிற நாளே சந்தோஷமான நாட்களை பயன்படுத்துறதுக்கு அதுக்குண்டான இடங்களை தேடி போய் அதுக்குண்டான பயிற்சி எடுத்து செய்யுங்க. ஒரு தொழிலை செஞ்சால் இந்த தொழில் நமக்கு பின்னாடி செய்ய முடியும். கோடிக்கணக்காக முதல்ல போட்டவன் சாதாரண லேபராக போனவன் அந்த தொழில் செஞ்சு புண்ணியம் இல்லை, கடைசி வரைக்கும் அடிமை தான். ஆனால் சாதாரண ஒரு வேலை, ஒரு டீ கடையோ ஒரு நமக்கு தகுந்த மாதிரி நம்மகிட்ட பொருளாதாரம் எவ்வளோ இருக்குது, நம்மகிட்ட எவ்வளோ வசதி இருக்குது, நம்மக்கிட்ட வசதி இருக்குது, அந்த தொழிலை பயிற்சி பண்ணால் அங்கே வேலைக்கு போனால் பிற்காலத்திலே நம்ம அந்த தொழில் செய்ய முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருந்தால் அந்த தொழிலை இறங்கி அந்த தொழிலை வெற்றி அடையலாம். அது மாதிரி தான் வாசி யோகம்.
நம்மளால் தெரியாதமாக கல்யாணம் பண்ணிட்டோம், குழந்தை பெற்றுட்டோம், மொத அந்த இல்லத்தை பூத்து விட்டு போட்டு உடனே சாமியாரை போகணும், உடனே மந்திரவாதி ஆகணும், உடனே குடும்பத்துட்டு ஓடணும் அப்படிங்கிற நினைக்கக்கூடாது. அதெல்லாம் போச்சு. அதனால் இருக்கிற மூச்சு எவ்வளவோ, இருக்கிற பணம் எவ்வளவோ, மூச்சுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஓட்டமும் அந்த பணத்துக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையுமும் அந்த தொழிலுமோ வாழ்க்கை அமைஞ்சுக்கணுங்க. அதனால் இல்லறவாசிகள் யாராக இருந்தாலும் மனைவியை வெல்வதற்கு ஒரே வழி, அவர்களை மேற்கையும் தெற்கையும் நோக்கி நிற்க வையுங்கள். அல்லது வலது கம்புக்கூட்டில் ஏதாவது ஒரு புத்தகம் வைத்துக்கொள் பெண்ணே, ஏதாவது ஒரு டைரி வச்சுக்கொள் பெண்ணே, ஏதாவது ஒரு தட்டு வைத்துக்கொள் பெண்ணே அப்படின்னு சொல்லிக்கிட்டு பேசி பாருங்க. அப்படி நீங்கள் சொல்கிறது அப்படி புரிஞ்சிடும். இது விளையாட்டல்ல, செஞ்சு பாருங்களேன்.